வணக்கம் நண்பர்களே, கோவில்களும் வரலாறுகளும் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய காணொளியில் நாம் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மன் கோவில் பற்றிய அதிசயமான வரலாறு மற்றும் சிறப்பு தகவல்களை பார்க்கப் போகிறோம். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மன் கோவிலின் தெய்வீக மகிமை. இது தெய்வீக சக்தி நிறைந்த மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மன் கோவில். தமிழகத்தின் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ள இந்த கோவில் கோடிக்கணக்கான பக்தர்களின் நம்பிக்கை மற்றும் ஆன்மீகத்திற்கான மையம். கோவிலின் வரலாறு மற்றும் முக்கியத்துவம். இந்த கோவில் ஆதிபராசக்திக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. அம்மன் இங்கு அரூபமாகிருந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். இந்த கோவிலின் வரலாறு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே தொடங்கியது. ஆனால் தவத்திரு பங்காரு அடிகள் வழியாக இந்த கோவிலின் மகிமை உலகமறிந்தது. இந்த கோவிலின் சிறப்பம்சம் ஓம் சக்தி மந்திரம். இது பக்தர்களின் உள்ளங்களில் ஒரு ஆழமான ஆன்மீக அனுபவத்தை ஏற்படுத்துகிறது. சிறப்பு வழிபாடுகள் மற்றும் மரபுகள். இந்த கோவிலில் பக்தர்கள் சிவப்பு உடை அணிந்து வருவது வழக்கம். மேலும் பெண்களும் பூஜைகள் செய்ய அனுமதிக்கப்படுகின்றனர். இது பல வழிபாட்டுத் தலங்களில் கிடைக்காத ஒரு சிறப்பம்சம். அங்கப்பிரதட்சிணம் மற்றும் இருமுடி எடுத்து செல்லும் வழிபாடு இங்கு மிகவும் பிரபலமானது. இதை பக்தர்கள் தெய்வீக அருள் பெறுவதற்காக செய்து வருகின்றனர். திருவிழாக்கள் மற்றும் கொண்டாடப்படும் பண்டிகைகள். இந்த கோவிலில் தைப்பூசம், நவராத்திரி மற்றும் குருபூஜை பெருமையுடன் கொண்டாடப்படுகிறது. நாடு முழுவதிலிருந்தும் பக்தர்கள் வந்து அம்மன் புகழ் பாடி பூஜைகள் செய்து அம்மன் அருளை நாடுகிறார்கள். பக்தர்களின் அனுபவங்கள் மற்றும் அதிசயங்கள். பல பக்தர்கள் ஆதிபராசக்தி அம்மனின் அருள் மூலம் தங்கள் நோய்கள் தீர்ந்து வாழ்க்கையில் தடைகள் விலகி செழிப்பு கிடைத்தது என்று நம்புகின்றனர். இது உண்மையிலேயே ஆன்மீக ஒற்றுமையின் உருவகமாக விளங்குகிறது. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவில் ஒரு வழிபாட்டுத் தலம் மட்டுமல்ல, இது ஜாதி, மத, பாலின பேதங்களைக் கடந்து ஒற்றுமையை வலியுறுத்தும் ஆன்மீக இயக்கம். நீங்கள் அமைதியை தேடுபவராக இருந்தால் இந்த கோவிலுக்கு வருவது அவசியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ள மறக்காதீர்கள். மேலும் இதுபோன்ற ஆன்மீக மற்றும் வரலாற்று தகவல்களை தெரிந்து கொள்ள கோவில்களும் வரலாறுகளும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.